நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பேச போற டாபிக்கும் ஆரோக்கியத்தை பத்தி தான். ஏன்னா ஒரு வீட்டுல வந்து vadamerku thisai பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த இடத்துல பாத எரிச்சல், மூட்டு வலி, ஸ்கின் அலர்ஜி இது மூணுமே இருக்கும். vastu கரெக்ஷன் நிச்சயமா என்னைக்குனாலும் நீங்க அதை பண்ணும் பொழுதுதான் முழுமையான தீர்வு எடுக்க முடியும். இப்ப என்னாலெல்லாம் vastu பாக்குற அளவுக்கு என்கிட்ட பைசா இல்லம்மா, நான் ஏன்னா இதுல எனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வேணும், எனக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும், அப்பப்பாவது எனக்கு வலி குறையணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கவங்க, பாத எரிச்சல் உள்ளவங்க, குதிகால் வலி இருக்கவங்க, இவங்க எல்லாரும் கிருஷ்ணர் வழிபாடு, குருவாயூரப்பன் வழிபாடு வழிபாடு குழந்தையா இருக்கக்கூடிய கிருஷ்ணரோட வழிபாடு தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு எங்க இருக்கு கிருஷ்ணர்னு கோவில்னு பார்த்து வச்சுக்கோங்க. பெருமாள் கோவில்லே இருந்தாலும் சரி, அங்க போயிட்டு இங்க வந்து இந்த கிருஷ்ணருக்கு இங்க வந்து நெய் தீபம் ஏற்றி அங்க துளசி வாங்கி கொடுத்து உங்களுக்கு என்ன வலிகள் இருக்கோ அந்த வலி மேல கவனத்தை வச்சு, இப்போ கால் வலினா அந்த கால் வலி உள்ள இடத்த நீங்க மனசுல நினைக்கணும். நினைச்சிட்டு அமைதியா உட்காந்துருங்க. ஒரு இருபது நிமிஷம் கண்டிப்பா அந்த ஆலயத்துல நீங்க உட்காந்து வரும்பொழுது தொடர்ந்து நீங்க வந்து ஒரு எட்டு வாரங்கள் இதுக்கு வந்து சிறப்பான தீர்வு கொடுக்கும். இது போல வழிபாடு பண்ணி மனசுல வந்து உங்களுக்கு சரியாகணுங்கிற எண்ணத்தை வச்சு நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது நிச்சயமா ஸ்கின் அலர்ஜி, மூட்டு வலி, குதுகால் குதிகால் வலி, கால் வலி எல்லாமே சரியாகும். அதாவது இந்த பாதம் அப்படிங்கிற இடுப்புல இருந்து கீழே வந்து நமக்கு வந்து எல்லா நோய்களும் தீர்வதற்கு உண்டான வழிபாடு கிருஷ்ணர் வழிபாடு. இது கண்டிப்பா கோவில்ல போய் தான் பண்ணணும். கிருஷ்ணன் புல்லாங்குழலோடு இருக்கிற கிருஷ்ணன் போட்டோலாம் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்து வச்சு அதில் ஒரு தலைவலி உருவாக்கிக்காதீங்க. கோவிலுக்கு போய் எந்த வழிபாடாக இருந்தாலும் பண்ணுங்க, நிச்சயமா உங்களோட நோய்கள் தீரும். ஸ்கின் அலர்ஜி இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய வந்து நெகட்டிவ்ஸு, நிறைய சாப்பாடு முறைகள் சரியில்லாத, vastu பிரச்சனைகள் அதிகமாகி மன அழுத்தங்கள் அதிகமாகும் போது ஸ்கின் பாதிக்கப்படுது, தோல் நோய்கள் அதிகமாகுது. அந்த இடத்துல அந்த புதன் அப்படிங்கிற அந்த கிரகம் பாதிக்கும் பொழுது ஸ்கின் அதிக அலர்ஜி ஆகுது. அப்ப இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது புதன்கிழமை காலையில ஆறு டு ஏழு கிருஷ்ணர் வழிபாடு, துளசி கொடுத்து நெய் தீபம் ஏற்றி அமைதியா சாந்தமா யார்ட்டையும் பேசாம செல்போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தியானிக்கும் பொழுது நிச்சயமா தொடர்ந்து நீங்க எட்டு வாரம் தியானிக்கும் போது கிளியர் ஆயிரும். அதுக்கு உண்டான மருத்துவம் கிடைக்கும். நிறைய சோரியாசிஸ் இந்த மாதிரி நோய்களுக்கு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.